ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya home vlogs. இன்றைக்கி ஒரு வெஜிடேரியன் vlog தாங்க பார்க்க போகிறோம். முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டைக்கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் then வந்துட்டு முருங்கைக்கீரை ஆஞ்சதில் கொஞ்சம் இருந்தது. ஸோ அதை வந்துட்டு இன்றைக்கி பருப்பு போட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு காரக்குழம்புக்காக வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பசங்களுக்கு இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் பக்கோடா பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ காலிஃப்ளவர் பக்கோடாவுக்கு அதையும் வந்துட்டு வாஷ் பண்ணியாச்சு. அண்ட் then இப்போ வந்து காரக்குழம்புக்காக வந்து புளியை வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சிடலாம். அண்ட் then ஒலையில் ரைஸ் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பருப்பு போட்டு செய்கிறதுனால பருப்பு வந்துட்டு நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி என்னென்ன மூணு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு ஸ்டவ்வும் ஆக்குப்பைடாக இருக்குது. ஒன்றுத்தில் டீ, ஒன்றுத்தில் வந்து பருப்பு, அண்ட் then ஒன்றுத்தில் வந்து ரைஸ் வச்சாச்சு. மீன்வயல் இருக்கிற ஒர்க்லாம் பண்ணிடலாம். காலிஃப்ளவரில் கொஞ்சமாக உப்பு போட்டு அந்த சுடு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த புழு எல்லாமே போயிடும். எனக்கு ஃப்ரெண்டு வந்து ஆக்சுவலி மருதாணி கேட்டிருந்தாங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி கார்டன் க்ளீனிங் ஒர்க் இருந்தது. ஸோ ஃப்ரெண்டுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து மருதாணி தலையை வந்துட்டு உருவி எடுத்துக்கிட்டாச்சு. அண்ட் then வந்து கொஞ்சம் தேறின வரைக்கும் சுண்டக்காய் அதெல்லாம் வந்து இருந்தது. ஸோ ஒரு அக்கா வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏன்னா ரொம்ப வந்து இந்த ஸ்னேக் தொல்லெல்லாம் இருக்குது, சரி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்துட்டு காரக்குழம்பும் அண்ட் then வந்துட்டு பார்த்திங்கன்னா கீரை பொரியலும் எப்படி வந்து அட் எ டைமில் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ காரக்குழம்புக்கு நல்லா கொஞ்சம் தாராளமாக வந்து எண்ணெய் ஊற்றினா தான் குழம்பு சூப்பராக இருக்கும். ஸோ அம்மா செஞ்ச வடகத்துக்கு இன்றைக்கி தான் வந்து வேலை வந்தது. போன வருஷம் வடகம் வந்து இது வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த வருஷம் செஞ்ச புது வடகத்தை எடுத்து காரக்குழம்புக்கு நம்ம வடகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெங்காயமும் போட்டாச்சு. மீன் வயல் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த கீரை பொரியலுக்கு கொஞ்சமாக வந்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு பூண்டு வந்து நசுக்கி போட்டிருக்கேன். காரக்குழம்புக்கும் கொஞ்சம் வந்து பூண்டு வந்து நல்லா தட்டிட்டு அதில் வந்துட்டு போட்டாச்சு. ஸோ ரெண்டுமே வந்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. ஸோ கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்காக சும்மா ஒரு 2-3 கத்திரிக்காய் மட்டும் அதில் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ டயட் அப்படின்றதுனால வெண்டைக்காய் கம்மியாக இருந்தது. ஸோ இப்போ வந்துட்டு புளி கரைசலை நம்ம வந்து என்னதான் கரைச்சாலும் அதில் வந்து அந்த டர்ட்லாம் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு அந்த அடியில் அந்த இதெல்லாம் தங்கிடும் இல்லையா? ஸோ அதை வந்துட்டு நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. ஸோ இப்போ ஃப்ளேவருக்காக இன்றைக்கி பச்சை மிளகா வந்து கொஞ்சமாக வந்து காரக்குழம்புக்கும் அண்ட் then வந்து முருங்கைக்கீரை பொரியலுக்கும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற புளி கரைசலில் காரத்துக்கு வந்து மிளகாய் தூள் அண்ட் then கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சி வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து வெண்டைக்காய் வந்து சும்மா ஓரளவுக்கு வதங்கி வரணும். இல்லைன்னா வந்து ரொம்ப குழம்பு வந்து கொழ கொழன்னு ஆகிடும். ஸோ வெண்டைக்காய் வதங்கினோடனே அந்த புளிக்கரைசல் வந்து ஊற்றிட்டு அதை மூடி வச்சாச்சு. இப்போ வந்துட்டு சாதமும் வெந்துருச்சு, அதையும் எடுத்து நம்ம வடிச்சாச்சு. ஸோ பருப்பு வந்து பார்த்திங்கன்னா குக்கர் சரியில்லைங்க, அதனால சரியாகவே பாயில் ஆகலை. சரி, அதனால் அது கூடயே கொஞ்சம் நேரம் விட்டு வேக வச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்த முட்டைக்கோஸ் காமிச்சோம் இல்லையா? ஸோ அந்த பொரியலுக்கும் வந்து தாளிப்பு கொடுத்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம காலிஃப்ளவரை மேரினேட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது மேரினேஷன் பண்ணி இருக்கணும். ஸோ யூஸ்வலாக போடுறது தான் நிறைய டைம் நம்மளுடைய வீடியோலையும் இருக்குது. கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, முட்டை, அதுக்கப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் மைதா மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா cornflour and then rice flour மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது கூட வந்துட்டு கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்தா கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கருவேப்பிலை வந்து ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணி நல்லா வந்து அது கொஞ்சம் நேரம் மேரினேட் ஆகட்டும். ஸோ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்மளோட முட்டைகோஸ் பொரியலை இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணல. வெங்காயம் மட்டும் சேர்த்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு லைட்டாக மிளகாய் தூள், மஞ்சத்தூள் மட்டும் போட்டிருந்தேன். அத்தை மாமாக்காக ஒரு இதில் வந்துட்டு இட்லி வந்து அவிச்சாச்சு. ஸோ நம்மளுடைய கார குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
காலிஃப்ளவர் பக்கோடாவும் போட்டாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஐட்டம்லாம் அதிகமாக இருக்கிறதுனால ஆட்டோவே வந்துருச்சு. So dosa, idli and then வந்துட்டு நைட்டு வச்ச குருமா குழம்பு வச்சு பசங்களுக்கு வந்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு லஞ்ச் பாக்ஸும் வந்து பேக் பண்ணியாச்சு.
ஆ, ரெடி ரெடி.
ரைஸு அண்ட் then வந்து காலிஃப்ளவர் பக்கோடா. அதுக்கப்புறம் நேற்று ஜாம் ரோல் வாங்கிட்டு வந்திருந்தேன், அதே வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து கொடுத்தாச்சு.
சுடுதா?
காரக்குழம்பும் பேக் பண்ணியாச்சு. இன்றைக்கி பின்ட்டு வந்து லேட் ஆனதுனால கொஞ்சம் அவனுடைய லஞ்ச் பாக்ஸை அவனே பேக் பண்ணிட்டான். ஸோ எனக்கு வந்து வெள்ளரிக்காய், கொஞ்சமாக காலிஃப்ளவர் பக்கோடா, அண்ட் then வந்து முட்டைக்கோஸ் பொரியல், கீரை பொரியல், அண்ட் then வந்து காரக்குழம்பு வெண்டைக்காங்க. நாளைக்கு என்னன்றது நாளைக்கு பார்க்கலாம். இணைந்திருங்கள். பாய்.